சூரிய சோமாய மங்களாய குரு சுக்ர சனி பேச்ச ராகு கேதவே நமக. அனைவருக்கும் வணக்கம். VIJAYAKUMAR ASTRO CHANNEL. ஒரு சிறப்பான திருமண தடை, கடன் நிவர்த்தி, பில்லி சூனிய ஏவல் போன்ற தீய துஷ்ட சக்திகளிலிருந்து பயமில்லாமல் இருப்பதற்கு இந்த சிறப்பான பரிகாரத்தை இந்த பதிவில் உங்களுக்கு கூறுகின்றேன். செய்து பாருங்கள். சிறப்பான பரிகாரம், நல்ல பலனளிக்கும், சுபிட்சமான வாழ்வை தரும். அதாவது சிவபெருமான் ஆலயத்தில் சிவனுக்கு காவலாக பாதுகாப்பாக இருப்பவர் சிவனுடைய அவதாரமாக இருக்கும் கால பைரவர். இந்த கால பைரவர் மக்கள் மனதில் தோன்றும் பயங்களை போக்கக்கூடியவர். எவர் ஒருவருக்கு பல விதங்களில் தான் முன்னேற்றம் அடைவோமா, நமக்கு எதிரிகள் தொல்லை அதிகம், பில்லி சூனியம் செய்வினை போன்ற துஷ்ட சக்திகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறோமே, உயிருக்கு பயந்து பயந்து வாழ்பவர்களும் எதிரிகள் தொல்லையால் பயந்து வாழ்பவர்களும் அடைக்கலமாக பைரவரை வணங்குங்க. கண்டிப்பாக அவர் உங்களை காத்து நல்வழிப்படுத்துவார். எந்த விஷயத்திலையும் உங்களுக்கு முன்னாடி வந்து நின்று உங்களுக்கு பாதுகாப்பாக நின்று ஒவ்வொரு காரியத்திலையும் அவர் வெற்றி பெற்று தருவார். theipirai astami நாளில் திருமண தடையில் இருக்கும் ஆண் பெண்கள், தோஷம் அதிகமுள்ள ஜாதகர்கள், ராகுகேது தோஷம், செவ்வாய் கிரக தோஷம், கலத்திர தோஷம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய தோஷமுள்ள ஜாதகர்கள், கடன் தொல்லையில் அதிகமாக மாட்டி தவித்து கொண்டிருக்கும் மக்கள், ஆபத்து விபத்துன்னு அடிக்கடி சந்திச்சுட்டு இருக்கிறவங்க, இந்த மாதிரி துன்பங்களை துஷ்டங்களையும் அனுபவிச்சு கொண்டிருக்கும் மக்கள் theipirai astami நாளில் உங்களுக்கு அன்றைய தின வரை நீங்கள் பிறந்த வருடம் முதல் பரிகாரம் செய்யக்கூடிய வருடம் வரை உங்களுடைய வயது என்ன, அந்த வயதுக்கேற்றார் போல ஒரு சிவப்பு நிற துணியில் குறுமிளகை எடுத்து அந்த எண்ணிக்கையில் உள்ள குறுமிளகை சிவப்பு துணியில் வைத்து ஒரு பொட்டலமாக கட்டுங்கள். கட்டிவிட்டு நல்லெண்ணெயில் நல்லா நனைத்து ஊற வச்சு விடுங்கள். பிறகு சிவாலயம் சென்று theipirai astami நாளில் மாலை வேளையில் காலபைரவரிடம் உங்களுடைய கோரிக்கை என்னவென்று, உங்களுக்கு கஷ்டம் என்னவென்று இருக்கிறதோ அதனை தெளிவாக பிரார்த்தனையாக வையுங்கள்.
மந்தீப அகல் விளக்கில் அந்த சிவப்பு நிற பொட்டல துணியை வைத்து அந்த குறுமிளகினை தீபமாக பைரவருக்கு ஏற்றுங்கள். இவ்வாறு ஏற்று வழிபாடு செய்யும் போது உங்களுடைய கோரிக்கைகளை அவர் தங்கு தடை இல்லாமல் உங்களுடன் துணை நின்று உங்கள் குலதெய்வத்துக்கிடம் சொல்லியும் குலதெய்வமும் நன்மை செய்யும் வகையிலும் பைரவரும் நன்மை செய்வார் என்பது உறுதியான விஷயம். இந்த பரிகாரத்தை செய்யுங்கள், சுபிட்சமாக வாழுங்கள். எளிமையான பரிகாரம், ஆனால் மிகவும் வலிமை வாய்ந்த பரிகாரம். செய்து வாருங்கள். நன்றி. என்னிடம் ஜாதக பலன் கேட்க விருப்பமுள்ளவர்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேன். அந்த நம்பரில் உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விவரங்களை அனுப்புங்க. தெளிவான முறையில் பலனும் பரிகாரமும் உங்களுக்கு சொல்கிறேன். ஜாதக பலன் சொல்வதற்கு கட்டணம் செலுத்த வேண்டும். நன்றி.